Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காய காரக்குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
hi.
வாங்க அதை எப்படி வைக்கலான்றத பார்க்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயமும் அரை ஸ்பூன் கடுகும் வந்து எடுத்திருக்கேன். லைட்டாக வெடிச்சு வரட்டும். உங்களுக்கு வீட்லாம் என்ன குழம்பு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த காரக்குழம்பெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடுகு நல்லா வெடிச்சு இருந்துச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 6-7 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு 15லேருந்து ஒரு 20 பல்லு சின்ன வெங்காயம், டேஸ்ட்டாக இருக்கும்.
நறுக்கல.
இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கப்புறம் ஒரு 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக வந்து தக்காளி சேர்த்துக்கிட்டோம்.
அம்மா
இது கூட வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள். இது நல்லா வதங்கணும் அப்படின்றக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம்.
வேற
தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இது கூட வந்து நம்ம காரம் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா பாப்பா தம்பிலாம் சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால. அப்புறம் மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட குழம்பு மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு நெக்ஸ்ட் அப்படியே வந்து புளி தண்ணி ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சிருக்கோம். அதை தான் நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதானே புளிக்குழம்பு?
ஆமாம், நல்லா கொதிச்சு வரணும்.
கொதிச்சு வந்தால் வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதான்,
எடுத்து ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அவ்வளோதானே வீடியோவே?
அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கொதிச்சு வந்தால் எடுத்து ஊற்றி சாப்பிட வேண்டியதான். வெங்காய குழம்பு ரெடி ஆயிரும். நல்லா திக்காக வர வரைக்கும் கொதிக்க வைக்கணும்.
ஆமாம், ஏன்னா அப்போதான் அந்த பூண்டு ஃப்ளேவரு அப்புறம் வெங்காய ஃப்ளேவர்லாம் நல்லா தலை தலைன்னு இதாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா வத்த விட்டு கிரேவி மாதிரி எடுத்துக்கினா சூப்பரான வெங்காய குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். உங்கள் வீட்டிலாம் என்ன சாப்பாடு என்ன குழம்புன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறந்தாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நாளைக்கு என்ன ரெசிபி பண்ணலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாய்.
நிஷா அந்த ரெசிபி பண்ணி வீடியோ போடுவாள்.
Okay, bye.
Okay, bye.